இருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் ஜெயப்பில் வந்திருக்காரு கிருஷ்ணா வந்திருக்கான் அவங்களாம் அந்த படத்துல வந்து ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் அவங்க வந்ததும் எனக்கு ரொம்ப பெருமையா இன்னொன்னு டான்ஸ் மாஸ்டர் வரும்போது அவருக்கு வரும்போது உள்ள வரும்போது சொல்றேன்

என்னன்னு எனக்கு தெரியாது ரொம்ப பிரமாதமா செய்யக்கூடிய மனிதன் பேசணும் வேகமா இருக்கணும்ன்றத கத்துக்கிட்டு தான் இவனை நாங்க எங்க பழைய வந்தால் அப்படியே வந்துட்டு போயிட்டுல முடியாது சகோதரர்கள் இருக்காங்கன்னா நாங்க ஒரு செட்டு தான் ஒரு பெரிய செட்டு இருந்தேன் சொல்ல ரொம்ப நல்லவங்க இல்லை இப்ப நல்லவங்களாகிட்டோம் ஏன்னாவும் முடியாமையுன்னு இருக்கும் அது ஒன்றுமே சொல்ல முடியாது செய்ய முடியாது நான் எல்லாருக்கும் அட்வைஸ் தான் பண்ணுவேன் எனக்கு இப்ப வந்து பாட போட்டு பண்ணும்போது இவனுக்காக நான் நடிக்க இவங்க அப்பா பேர் நடித்தேன்

எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி படம் ஆகினா ஹீரோவை பண்றவங்க ஜெயப்பி என்ன பையன் ஜெயபிரகாஷ்னு எனக்கு நல்ல தெரியும் இருந்தாலும் அவங்க பையன் தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப உண்மையான ஒரு புலங்காகிதம் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த படம் நல்லா ஓடணும் நல்லா ஓடணும்னு சொன்னாங்க இப்ப கூட

இவங்களை பத்தி இப்ப பேர் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க பத்திய என் பேரை விட்டு அப்படி நினைப்பாங்க இது நான் யாருன்னு கத்துக்கிட்டேன்னா கலைஞர் பேர் தான் கத்துக்கிட்டேன் இந்த விஷயத்த அவர் பேர் விட்டுருவாரு எல்லாரையும் பத்தி சொல்லுவார் இப்ப என் பேரை சொல்லுன்னு வச்சுக்கங்க எனக்கு ஒரு அப்படி யோசிச்சு இருப்பேன் ஒன்னே சொல்லுவார் என்பி ராதாரி கூறியது போல்

அவர் போடுறதும் மியூசிக் தான் இன்னொரு சகோதரர் நல்ல போடுறாங்க பட் மென் வாங்கிறதுக்கு போதும் போது நான் எடுத்து வாசி என் படத்துக்கு சொன்னார் இது நம்ம பூமி நானே நான் எடுக்கிறேன் இப்போ நீ இருந்து அந்த பாட்டை வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லி போயிட்டு அது நான் போய் இந்த பாட்டு எனக்கு பாட்டுக்கு சம்பந்தமே இல்லை ப்ரொடியூசர் தான் சம்பந்தம் இல்லை அப்போ ஒரு பாட்டை போட்டு கொடுத்தாங்க கொடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் போட்டேன் அப்ப அப்புறம் மியூசிக் டைரக்டரே சொன்னார் இது ரொம்ப ஒரு பழைய ட்யூன்ல இருந்து எடுத்துட்ட அவசரப்படுறீ அதுக்காக செஞ்சேன் பழசாக இருக்காங்க ரொம்ப ஊசி போய் கட்டுக்குது என்ன இழுத்த நூல் வருதுன்னு சொல்லிட்டேன் ரொம்ப பிரணவ சொல்றேன் என் ராதாரவி கேளுங்க என் சுட்டி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா உண்மைக்கு பயம் வரவே கூடாது உண்மைக்கு மட்டும் பயம் வரவே கூடாது எங்க இருந்தாலும் துணிச்சல சொல்லும் இப்ப கூட நான் கேட்டேன் அவன் பேர் மட்டும் நடத்தான் சரண்ராஜ் அவங்க ஏன் வரலன்னு கேட்டேன் அவன் கூப்பிட்டவங்க என்னன்னு தெரியல அவன் நல்லா தானே வருவானே ஏன் வர மாட்டான் நீ வரணும் எல்லாருமே ப்ரமோஷனுக்கு ஒருவேளை இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்தால் பெரிய ஹெல்ப் இருக்கும் படம் ஓடுறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும் ஏன்னா இதுவும் ஆடட் அட்ராக்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களே இதெல்லாம் வந்து ஒரு ஆடட் அட்ராக்ஷன் ஃபார் அ ஃபில் ஏன்னா வேற உண்மை செய்ய சொல்லி என்ன வந்து டான்ஸ் அடங்குன்னு சொல்லலை வந்து நின்று பேசிட்டு போகணும் நம்மளால எது முடியுமோ அது தெரிஞ்சுதான் சொல்றாங்க எதுக்காக சொல்றேன்னா இப்ப நீங்க யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க பத்திரிக்கைக்காரர்கள் சில பேர் இருக்காங்க எல்லாருக்குமே நல்லதான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு சில டைம்ல அப்படி ஒரு போட்டி வைப்பாங்க உங்களை ஏன் சொல்றேன்னா இந்த படம் ஓடுறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தர் கேட்டு நான் நினைச்சுக்கிட்டேன் அவங்க போய் கேட்டால் அவங்க என்ன செய்ய முடியும் நம்ம நல்ல படமா எடுக்கணும் பட் இந்த படம் நல்லா இருக்குன்னு ஏன் சொல்றேன் நானும் படம்லாம் பார்க்கல ஏன் நல்லா இருக்கு தண்ணி கொச்சம் நம்ம ஊர்ல ஹெவியா இருக்கு அதை வச்சு கதை தண்ணியில் எழுதிய வார்த்தை மாதிரி கல்வெட்டாக இருக்க வேண்டும் இந்த படம் இந்த படம் நம்ம ஊருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கல்வெட்டாக நிச்சயமாக இருக்கும் அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது உனக்கு சொல்றேன் சொல்றேன்

பார்த்த எட்டு தேட்டர்ல எடுத்துட்டாங்க தேட்டர் கிடைக்கல அதெல்லாம் சொல்லு அன்பு போயிட்டேன் அன்பு சொல்லான்னு பார்த்தேன் செலவு பண்ண கூட ஒரு மூணு தேட்டர் கட்டி முடியாது ஏன்னா வெல்லிங்டன் போயிடுச்சு போயிடுச்சு லிபர்ட்டி போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு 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 எது நல்ல போய் படம் பார்ப்போம் அந்த அந்த ஆச்சரியமா இருக்கும் அல்ல சத்தியம் தேட்டரில் ஒண்ணும் ஓடிட்டு அப்புறம் இந்த பக்கம் புதுசு புதுசாக கட்டுறாங்க அதனால நான் அன்புட்ட சொல்லான்னு பார்த்தேன் இப்போ தேட்டர் கட்டி கொடுப்பேன் செஞ்சு கொடுக்க தேட்டர் போயிடுச்சு எங்கள் எங்கள் குழப்பை நடிப்பு தானே அதனால சொல்றேன் எங்கள் படம் வரணும் ரிலீஸ் ஆகணும் அந்த சுயநலத்தில்தான் சொல்றேன் எனக்கு வெறுவதை தான் சொல்லுங்க நடிக்க தெரியும் கேவலம் முன்னாடி மட்டும்தான் நடிக்க தெரியும் நான் நடிக்க தெரிய நம்ம சொல்றதெல்லாம் உண்மையான வார்த்தை இந்த இது கூட தியாகராஜ் கூட சொன்ன இங்கே என்னடா ஏன் விளாட் வரணும் அதுல நான் நடிச்சு தொழில் இருக்கேன் எனக்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுப்போம் நம்ம சொல்லவே தேவையில்லை ஆட்டோமேட்டியா தண்ணி ஊட்டுவோம் இருக்கு நம்மள அவ்வளவு பேர் வந்தியன் செய்யறேன்னு சொன்னா நமக்கு ஒரு சின்ன கிரேடு கொடுத்துருக்காங்க அதை அவனுக்கு தெரியல முதல்ல நானே தான் நேரா போய் பொண்ணை தூக்கிக்கிட்டோ ஏதோ இருப்பேன் இப்ப அது கிடையாது ஆர்டர் பண்றதுதான் போய் போய் இந்த குடும்பத்தை ஆர்டர் ஒரு ஏன்னா இவரு வச்சு கூப்பிட்டு போய் ஓடணும் சொல்ல அதுக்கு வச்சிருக்கேன் ஆனா நான் உண்மை சொல்றேன் தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி அறிவாளிகள் யாருமே கிடையாது ஆனா விஜயகாந்த அலைவோசி அதுல மேட்டுப்பாளையத்தில் எடுத்துட்டு இருந்தோம் இந்த கல்லர் ஸ்டேஷன் கூட்டம் இருந்தோம் அவங்க ஒரு ஆறு பொம்மை வந்துச்சு படம் ஷூட்டிங் பார்க்க வந்து விஜயகாந்த் பக்கத்துல பார்த்துட்டு தம்பி நீங்க ராய்தாரி நம்ம அதிக பக்கத்தில் இருந்தேன்

பட் படம் வந்து இப்ப வந்து இப்போ இதுல கூட மேக போடல சும்மா சொந்த முடி சொந்த முடிவோட அவர் வந்தாருங்க பெருமை கேட்கல வைக்கிறதுக்கே டைம் பெருமைக்காங்கல்ல போதும் இந்த படம் எடுத்து எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னா நாலு வருஷம் ஆனாலும் ஒன்றும் கவலைப்படாத பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன கூட சூப்பர் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு பன்னெண்டு பதிமூணுக்கே அப்படின்னா நீ நாலு தான் கிடையாது இப்போ ஜனங்களுக்கு அதான் டேஸ்ட் கொடுக்கணும் பழைய படமாக கொண்டாந்து கொடுக்கும் அப்போ நல்ல படம் எடுத்துட்டு போட்டோம் இப்ப எடுக்கிறேன் படம் நிறைய வருது என்ன அவன் பேரையும் ஹீரோ ஹீரோ பேரை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆயிடுது எனக்கு மக்கள் பற்றி சொல்லலை ஏன்னா நான் எல்லாரோடையும் பேரை சொல்லி அன்ப பேர் இருக்கிறது அடையாளத்துக்கு தானே இந்த பேர் இல்லாமல் சொல்வது எனக்கு அவ்வளோ ஒத்து வராது அதனால இந்த படம் இந்த படத்துல கூட வீட்டு கூட கேக்குறாங்க என்ன படத்துக்கு போறீங்க கேசிட்டு இருக்க படம் பேருக்கு தெரியல என்ன பண்ணணும் பேரெண்ட் பேரு தெரியுது எல்லாருக்கு பேரு தெரியும் படம் பேர் தெரியல அப்புறம் இங்கே தான் ஒன்று பார்த்தேன் வறுமெண்ணு ஏதோ தண்ணி சம்மந்தமாக இல்லை மழை இருக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு அவ்வளோ தூரம் தமிழ் தெரியாது ஏன்னா எனக்கு அவ்வளோ கிளியராக இதை யோசிக்கிறது காரில் போகும்போதே நாங்களாம் டைட்டில் வச்சுருப்போம் அப்போல்லாம் வந்து காரில் போகும்போது பாஸ் ஆகும் போது படிச்சிருவோம் டைட்டில் இப்பா புயலில் போய் அடுத்த தெருவுங்களை போய் நின்று படிச்சு யோசிக்க வேண்டிய இதாக தான் டைட்டிலாக இருக்கும் அப்புறம் நிறைய வந்துருச்சு ஃபைட்டில் திரு திருப்பி அமரன் வந்ததே அதே மாதிரி வருத்தமில்லா வாலிபர் சங்கம் எல்லாம் வராச்சிருச்சு அதெல்லாம் கொஞ்சம் நல்ல டைட்டில் போகணும்

குழந்தை சொல்லிச்சு நீங்க ஒரு ராதாரவியோட நின்று செய்யறதுக்க பயமா ஏன் சொல்லி சொல்லி ஒதுக்கிடுறீங்க நான் உன்னை ஏதாவது தொட்டு பார்த்தலாம் என்ன சொல்றேன் படம் பார்த்தேன் நடிப்பவா பார்த்திருப்பேன் இல்லை சார் ராதாரவி போடலாம் இவங்க பயப்படுறாங்க சார் என் நடிகை அதனால இனிமேல் சொல்லுங்க ஃப்ரெண்ட்லியா அவரோட இருப்போம் நல்லா பேசுவாரு அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க சொன்னதானே என்ன போடுவாரு எனக்கு போட மாட்டேன் சொல்லி எனக்கு நீங்க ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் நண்பன் சேர்த்து எல்லாரையும் சொல்றேன் எல்லாருக்கும் பத்திரிகை இடத்தை அழித்து அழித்திருக்கும் நிர்வாகத்திற்கு சிறந்த நன்றியும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றியும் சொல்லி அடுத்த முறை படம் எடுக்கும்போது மேக்சிமம் நீங்க எப்படி டப் பண்றீங்க அதுக்கே முதல்ல வந்தவனே டப்பிங் ஆர்டிஸ்ல ஏன் கூப்பிடுறீங்க சில பேர் நினைக்க வச்சிருக்காங்க அவங்களே பேச பண்ணணும் இளைஞர்கள் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் தடை செய்து கூட காப்பாற்றுக்க அவங்க மட்டும் உட்காதிக்கேன் தாய் தந்தையரை தொடங்கி கொண்டிருந்தால் அதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று கூறி And then white people would be